நான் வந்து இப்படி 90,000 சம்பளம் வாங்குறேன், ஆனா மாச கடைசியில பார்த்தோம்னா என் கையில காசே இருக்கிறது இல்ல அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த பணம் வந்து இல்லாம போறதுக்கு என்ன காரணங்கள் இருக்கு சார்? ம்.
இதை வந்து இந்த ஸ்டோன், இந்த ஆமையை வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா பூஜை ரூமில் வச்சாலோ இல்லை என்ட்ரன்ஸ்லேயோ இல்லை நம்ம பணம் வைக்கிற ரூம்லேயோ பீரோலேயோ நம்ம வைக்கலாம்.
ம்.
வச்சிட்டாலும் நல்ல அற்புதமான ஒரு செல்வத்தை கொடுக்கக்கூடியது, பணத்தை கொடுக்கக்கூடியதில் மிக ஃபுல்லான பவர்ஃபுல் சக்தி உள்ளது இந்த ஆமை.
ம். ம். ம்.
இந்த ரெட் அகேட் ஆமை, ஸ்டோன் ஆமை. இந்த ஸ்டோனுக்கு அவ்வளோ சக்தி.
இப்போ ஒரு வீடு இருக்கு. இப்ப சில பேர் சொல்லுவாங்க, ரொம்ப வந்து வீட்டுல உடம்பு சரியில்லாம போனாலோ இல்ல காசு வந்து விரயமாயிட்டே இருந்தாலோ, ஒருவேளை நீ இந்த வீட்டை மாத்தி பாரேன், நீ இந்த வீட்டை மாத்தி பார்த்தனா நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே அப்படின்ற மாதிரி அடிக்கடி சொல்லுவாங்க.
Correct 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 correct.
ஸோ உண்மையாவே ஒரு வீட்டை மாத்தணும் அப்படின்னா நம்ம பணவரவு நம்ம கையில இருக்குமா? ஓகே.
அந்த வீடை கட்டிட்டு அவங்களுக்கு எல்லாமே கடன் கடன் கடைசியில் ஜப்தியாகவே ஆகிடும்.
ம்.
இஎம்ஐ கட்டி ஜப்தியாகவே ஆகிடும். அந்த மாதிரி நிறைய ஜப்தியாகிற வீடெல்லாம் நான் காப்பாற்றிருக்கேன்.
ஓகே. ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில என்ன விஷயத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு இருக்க ஒரு பிரச்சனையை பத்தி தான் பேச போறோம். அதுக்காக யார் இணைந்திருக்கா அப்படின்னா விபி ராஜா அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்ப பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு இருக்க ஒரு பிரச்சனை தான் சார். என்ன அப்படின்னா, எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில காசு நிக்க மாட்டேங்குது, எவ்வளோ ஓடினாலும் மாச கடைசியில காசு இல்லாம தான் நாங்க கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு நார்மலா மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு இருக்க மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்றதே கையில வந்து காசு இல்லை அப்படின்றது தான்.
காசு இல்லாமல் இருக்கும்.
ஸோ இந்த பண வரவு இருக்குல்ல சார், நிறைய பேர் சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து இப்படி 90,000 சம்பளம் வாங்குறேன், ஆனா மாச கடைசியில பார்த்தோம்னா என் கையில காசே இருக்கிறது இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த பணம் வந்து இல்லாம போறதுக்கு என்ன காரணங்கள் இருக்கு சார்?
அம்மா, அது நிறைய காரணம் இருக்கும்மா.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்கிறதுக்கு காரணம் ஒரே ஒரு காரணம் தான்,
என்னது சார்?
ஆசைகள் தான். எது மேலேயும் ஆசைப்படாமல் இருந்தலா பணத்தை நம்ம நல்லாவே மிச்சம் பண்ணலாம்.
ஓகே. ம். ம்.
எல்லாருக்குமே ஒரு ஒரு ஆசை இருக்கும்.
ம்.
அடுத்தவங்களை பார்த்து நம்ம இவங்க நம்ம வீடு வாங்கணும், புது வண்டி வாங்கணும், நல்லா சந்தோஷம், நல்லா ஹோட்டல் போய் நல்லா சாப்பிடணும்.
ம்.
அது அந்த தேவைகள் எல்லாருக்குமே இருக்குது. சிறிய மட்டத்திலேருந்து மேல் மட்டம் முடிக்கும் இருக்குது.
ஆமா.
அதுக்காக தான் எல்லாருமே ஓடுறோம்.
ம்.
கரெக்டுங்களா? அந்த பணத்தை நோக்கி தான் நம்ம ஓடுறோம், பணத்துக்காக தான் நம்ம வந்து சுழல்றோம்.
ம். ஆமா.
அப்போ அதில் வந்து ஒரு சில குறிப்பிட்ட நேரங்களை நம்ம ஜாதகப்படி யோகப்படி வச்சுக்கிட்டு நம்ம அந்த நேரத்தில் இதை செய்யலாம், இந்த விஷயங்களை பண்ணலாம், பணம் வர்றதுக்கு நல்ல ஆகர்ஷண சக்தி, தன ஆகர்ஷணத்துக்கு என்னென்ன தெய்வ வழிபாடு, இது எல்லாமே நம்ம வந்து பண்ணணும் ப்ராப்பராக.
ம். ம்.
இப்போ நாங்கள் சொன்னோன்னா, சார் என் ஜாதகத்தில் ஒரு தொழில் பண்ணாலும் நிற்க மாட்டுது சார், பணமே நிற்க மாட்டுது சார்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து ராகு இருக்கும்.
ம்.
ரெண்டாம் அதிபதி கெட்டு போயிருக்கு. இப்போ நான் ஜோதிடத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரு கட்டங்களும் இப்போ வந்து ஒரு மனிதனுக்கு முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி, அடுத்தது 2 கூடிய தனம் பணம் கொடுக்கக்கூடியது, அடுத்தது வந்து 4ஆம் இடம் லாபம், அடுத்தது 7ஆம் இடம் செயல், அடுத்தது 11ஆம் இடம் வந்து பணத்தை சேர்த்து வைக்கிறது.
ம். ம்.
இந்த 11 இந்த 4 கட்டங்களும் கரெக்டாக இருந்ததுன்னா அவங்கள்ட்ட பணம் நிற்கும்.
ம்.
இப்போ கோடீஸ்வரன் அமைப்புன்னு நம்ம சொல்கிறோம்ல ஜோதிடத்தில், அதுக்கு என்னென்ன காரணம் என்னென்னா அது கிரகங்கள் வலம் பெறுது.
ஓகே. ம். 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 ம்.
சுக்கிரன் உச்சம் பெறுறது, குரு உச்சம் பெறுறது, இந்த மாதிரி உச்சம் பெற கிரகங்கள் வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும்.
ம்.
நம்ம ஸ்ரீராமருக்கு பார்த்தீங்கன்னா 3 கிரகங்கள் வந்து உச்சம்.
ம். ஓகே.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம், குரு உச்சம், செவ்வாய் உச்சம்.
ம்.
ஸோ அப்படி 4 கிரகங்கள் உச்சம். சாரி, புதனும் சுக்கிரனும் உச்சம். அப்படி இருக்கும்போது தான் அவர் கடவுள் பரப்பு. நம்ம சொல்கிறது புரியுதுங்களா?
ஓகே.
அப்போ அவர் எந்த அளவுக்கு போற்றி வணங்கப்படுறாரு, ஒரு அரசனாக பிறக்கிறாரு அப்படின்னா எல்லாமே அந்த ஜோதிட அமைப்பு தான்.
புரியுது.
இப்போ பில்கேட்ஸ் ஜாதகத்தையும் நான் கணிச்சிருக்கேன்.
ம்.
அவர் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி பூராட நட்சத்திரம்.
ஓ! ஓகே.
அவர் ஏன் வசதியாக இருக்காருன்னா சுக்கிரன் உச்சம். மகாலட்சுமி யோகம்னு ஒரு யோகம் இருக்குது ஜோதிடத்தில்.
ஓகே.
மகாலட்சுமி யோகம்னா அந்த மகாலட்சுமி அவங்க வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. அந்த யோகம் இருக்கிறவங்களுக்கு நிரந்தரமாக குடியிருப்பாங்க.
ம். ம்.
அது வந்து லட்சுமி யோகம்னு நம்ம சொல்கிறோம் ஜாதகத்தில் லட்சுமி யோகம்.
ம்.
அப்போ அவருக்கு எதை தொட்டாலும் பொண்ணு, எதை தொட்டாலும் பணம். முகேஷ் அம்பானி எடுத்துக்க, முகேஷ் cash பேர்லேயே பாருங்க, cash,
ஓகே. ஆ.
புரியுதுங்களா?
புரியுது.
முகேஷ் அம்பானி.
ம்.
நான் ஏற்கனவே ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன்.
ம். ம். ம்.
அந்த நியூமராலஜிலையும் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லுவேன்.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல பணம் கரெக்டாக தங்குதுன்னா, இப்போ உங்கள் பேர் என்ன?
ம். அபிநயா.
அபிநயா. இன்ஷியல் இருக்குல்ல, இன்ஷியல் பேர் வச்சு நீங்கள் உங்கள் பேரை வைக்கும்போது பேர் கரெக்டாக இருக்கணும்.
ஆ.
இப்போ நீங்கள் வந்து பிறந்துருது வந்து இப்போ 2ஆம் தேதி பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு 2, அப்புறம் எல்லாத்தையும் கூட்டி வரும்போது 6 வருதுன்னா சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்த அமைப்பு.
ஓகே. ம்.
பேசிக்கலாக உங்கள் கையில் காசு இருந்துக்கினே இருக்கும்.
ஓகே.
நான் சொல்கிறது புரியுதுங்களா?
ஓகே.
இது நியூமராலஜிக்கல் சொல்கிற பலன்.
ம். ம். ம்.
அதில் அந்த கிரகங்கள் வந்து உச்சம் பெற்றுறதுன்னா இன்னும் பலன் அதிகமாக்கும். அப்போ உங்கள் பேர் வந்து கரெக்டாக இருக்கணும்.
ம்.
இப்போ 2லையும் 6லையும் இருக்கிறதால 6ஆம் எண்ணில் உங்கள் பேர் இருக்கணும்.
ம்.
நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா கூட்டுனீங்கன்னா 42 வரும். 42 வந்து 6, அப்புறம் 15 வந்து 6, கரெக்டாக?
ம். ம். ஓகே.
அப்போ அந்த பேரும் கரெக்டாக இருக்கணும்.
புரியுது.
அதில் வந்து 4 வந்ததுன்னு வச்சுங்க, என்ன 4 வந்து ராகு கெடுத்து விடும், அதை தடை.
ம். ஆ. ஓகே. ம்.
பேரில் கூட்டுனா 4 வந்துன்னா தடை.
ஓகே.
அடுத்தது 7, 7 கேது, அதுவும் கெடுக்கும்.
ம். ம். ம்.
அடுத்தது சனி 8. சனி ஒரு சிலவங்களுக்கு யோகத்தையும் ஒரு சிலவங்களுக்கு கெட்டது. அந்த 8ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு நல்லதை சனி பகவான் பண்ணுவார். ஏன்னா அவர் பிறந்ததே 8 தானே.
ம். ம். ம்.
நீங்கள் பொதுவாக 8ஆம் தேதியில் பார்த்தீங்கனாலே நிறைய பேர் பின்னாடி கஷ்டப்பட்டு தான் முன்னேறுவாங்க. அதாவது 17 வயசு படிக்கும் கஷ்டப்படுவாங்க, அப்புறம் முன்னேறுவாங்க.
ம்.
அப்புறம் 35 வயசுக்கு மேலே ஒரு சிலவங்க பெருசாகும். அப்புறம் 44 வயசுக்கு மேலே ஒரு சிலவங்க யோகம் வரும். இந்த 8ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு நான் எதோட மிங்கிள் பண்ணுற பாருங்க, 17ன்றது 8 டோட்டல், கரெக்டுங்களா?
ஓகே. ம். புரியுது.
35ன்றது 8, 44ன்றது 8, 44க்கு அப்புறம் மேலே வாழ்க்கை கிடையாது.
ம். ஆமா.
கரெக்டுங்களா? இப்போ அந்த பேர் எதுவும் ஏன்னா ஒரு பணம் வந்து சும்மா இல்லைம்மா.
ஓகே.
இது ஏன் ஜோதிடத்தில் இதெல்லாம் சொல்கிறேன்னா வாஸ்து. அடுத்ததுக்கு நம்ம வாஸ்துக்கு போகிறோம்.
ம், ம்.
இப்போ நான் நல்லா இருக்கிறேன், நான் எனக்கு எல்லாமே யோகமாக இருக்குதுன்னா நம்ம இந்த விஷயங்களில் கற்றுக்குறோம், நம்ம 4 பேருக்கு சொல்கிறோம். இப்போ இதில் என்ன என்கிட்ட வரவங்களும் என்னுடைய கவுன்சிலிங்கில் இருப்பாங்க.
ம். ம், ம்.
சார் எனக்கு பணம் வரணும் சார், என் தொழில் நல்லபடியாக இருக்கணும், இதுக்கு நீங்கள் என்ன சார் பண்ணுவீங்க எனக்கு பண்ணி, அப்படி தானே வருவாங்க.
ம். ம். ஆமா.
நான் கஷ்டப்படுறேன், நான் இதில் பிஸ்னஸில் போய் எனக்கு பணம் லாக் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு 1.5 கோடி ரூபாய் எனக்கு போய் லாக் ஆயிடுச்சு சார், எனக்கு கிடைக்கல சார், இப்போ எனக்கு எப்படி சார் இருக்குது யோகத்தை நம்ம அந்த நேரம் பார்த்து ப்ரெடிக்ஷன் பண்ணுறோம்.
அப்படிதான் வருவாங்க. ஆ. ம், ம், ம். ம்.
அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கா, எப்போ பேர் சரியில்லையாப்பா, அந்த டீன்ற இடத்துல டீன்ற இடத்துல எஸ் போடு, குமார்ன்ற இடத்துல ஆறில் ஒரு ஆர் எக்ஸ்ட்ரா போடு, இப்படி தான் சொல்லுவாங்க நியூமராலஜிக்கல் பண்ணுறது.
ம், ம், ம்.
அப்போ அந்த வேல்யூவை வந்து நம்ம அதிகமாக்குறோம்.
ஓகே.
ஸோ இது சரிங்க சார், நியூமராலஜி உங்கள் பேரை மாற்றிட்டீங்கன்னா, உங்கள் பேரை வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நடந்துருமா சார் எல்லாமேனா?
ம்.
100% நடக்கும்.
ஓகே.
அனில் அம்பானி, முகேஷ் அம்பானியோட தம்பி பேர் அனில் அம்பானி, கரெக்டா?
ம். ம், ம்.
ஆனால் நில் பேர் இருக்குது இல்லை, அனில், நில் நில் கோ, கரெக்டுங்களா?
ஆமா. ஆமா. ம். ஆமா.
கோவிந்தன்ற பேரில் கோ வந்துடுது பாருங்க, போயினே இருப்பான் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு ஏன் சொல்கிறோம்?
ஆமா.
நம்மளை அடுத்த நிலைக்கு கொண்டுட்டு போகிறது.
ஓகே. ஓகே.
கரெக்டாக இப்போ புரியுதுங்களா? இப்போ அந்த மாதிரி நில்லு, வினோத்தில் வந்து நோ வருது, வினோத்.
ம், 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 ம்.
நோக்கியா, நான் ஏற்கனவே சொன்னேன், நோக்கியா இன்னைக்கு அந்த ஃபோனே கம்மியாயிடுச்சு, இல்லவே இல்லை நோக்கியா.
இல்லவே இல்ல சார். இல்லவே இல்ல. ஆ.
ஏன்னா அந்த பேர்லாம் வந்து இந்த இதுக்கு ஒரு சக்தி இருக்குது.
ஓகே.
இந்த பேரையும் நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். அடுத்தது உங்களோட ஜாதகத்தில் என்ன யோகம் கொடுக்கக்கூடிய தெய்வமும் இருக்குது, அதுவும் காலச்சக்கரத்தில் தெரியும்.
ம். ஓகே.
நான் ஏற்கனவே சொன்ன காலச்சக்கரத்தில் அந்த மாதிரி நம்ம யோகத்தை வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டோம்.
ம். Okay sir.
தேடல் தான் நம்மளுக்கு, புதையல் தான் நம்மளுக்கு. புதையல்ன்றது நம்மளோட மணி, நம்மளுடைய தேடல்.
ம்.
நல்லதாக கிடைக்கணும் தான் நம்ம எல்லாரும் ஓடுறோம்.
ஆமா.
அப்போ அதுக்குரிய கால நேரங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு நம்பிக்கையான விஷயங்களை பார்த்து செஞ்சோன்னா கரெக்டாக நீங்கள் வந்து சாதிக்கலாம்.
ஓகே. ஸோ இப்ப வந்து ஜாதக அமைப்புப்படியும், நம்ம பேர் அமைப்புப்படியும் நம்ம பணவரவு நிக்குமா, நிக்காதா அப்படின்றத சொன்னீங்க.
ம்
இப்ப அடுத்து நான் கேட்க போறது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வீடு இருக்கு. இப்ப சில பேர் சொல்லுவாங்க, ரொம்ப வந்து வீட்ல உடம்பு சரியில்லாம போனாலோ, இல்ல காசு வந்து விரயமாயிட்டே இருந்தாலோ, "ஒருவேளை நீ இந்த வீட்ட மாத்தி பாரேன். நீ இந்த வீட்ட மாத்தி பார்த்தன்னா நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே" அப்படின்ற மாதிரி அடிக்கடி சொல்லுவாங்க.
ம் கரெக்ட் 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 கரெக்ட்.
ஸோ உண்மையாவே ஒரு வீட்ட மாத்தணும் அப்படின்னா, நம்ம பணவரவு நம்ம கையில இருக்குமா சார்?
கண்டிப்பாம்மா, 100% சூப்பரான விஷயம் கேட்டேன்.
ம். ம்.
இது வந்து வாஸ்துல இன்னிய காலகட்டத்துக்கு நம்மளுக்கு எல்லாமே இப்போ தேவைகள் அப்படின்னா நம்ம ஒரு குடும்பத்தை ஒரு வீடுன்னு நம்ம சொல்ல போனால் அந்த வீட்டில் லக்ஷ்மி வரணும்.
ம்.
லக்ஷ்மி வந்தாலே எல்லாமே வந்துடும்.
ஆமா.
ஆனால் ஒன்றே ஒன்று வெளில போகணும், அது என்னது? மூதேவி.
ஆமா.
ஆமா, நான் யோசிக்கிறேன் வேற ஏதாவது சொல்ல போறீங்களான்னு.
மூதேவி வெளியில போயிருச்சுன்னா லட்சுமி உள்ளார வந்துடும்.
ம்.
மூத்த தேவி தான் மூதேவின்னு சொல்லுவாங்க. யார்? லட்சுமியோட அக்கா தான் ஜேஷ்டா தேவின்னு நீங்கள் தெய்வங்களை பார்த்துருக்கலாம்.
ம், ம், ம்.
ஒரு சில கோயிலில் ஜேஷ்டா தேவின்னு இருக்கும், அதுதான் மூதேவி.
ம். ஓகே. ஓ! Okay, okay, okay. ஆ.
Jyeshta தேவி தான் மூதேவி. ஸோ அப்போ அந்த மூதேவி வந்து நம்ம வந்து அதையும் சாமி ஆக்கியிருக்கிறாங்க. ஏன்னா அது எப்பா நீ என்கிட்ட வராதம்மா, உன் அருள் நீ வராமல் இருந்தாலே போதும் எனக்கு செல்வம் வந்துடும்.
ம், ம், ம்.
<laughs> அப்படி தான் வேண்டுவாங்க அதுக்கிட்ட.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
ஜேஷ்டா தேவிட்ட விளக்கு எடுத்துட்டு என் பக்கமே வராத அப்படின்ற மாதிரி இது பண்ணுவாங்க. லக்ஷ்மிகிட்ட தான் போயிட்டு நம்ம பலகாரம் எல்லாமே பூவெல்லாம் வாசனை பூக்களை வச்சு நம்ம லக்ஷ்மியை கும்பிடுறோம். ஸோ இதுவும் ஒரு பண வரவுக்கு நம்மளுடைய வழிபாடும் ஒரு முக்கிய காரணம்.
ம். ஓகே.
வீடும் காரணம். வீடுல வந்து வாஸ்து இருக்குன்னு வச்சுங்களேன். வாஸ்துல நம்ம என்ன சொல்கிறோம், அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடுன்றது எப்படி இருக்கும், ஒரு நடுவில் வந்து ஒரு தாழ்வாரம் வச்சு சூரிய வெளிச்சம் வர மாதிரி செட்டியார் 4 திண்ணை வச்சுருப்போம்.
உள்ள வர்ற மாதிரி இருக்கும். ஆமா.
கரெக்டுங்களா? நம் 4 வழி வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். ஒரு நல்லதுக்கு போயிட்டு ஒரு வழி, கெட்டதுக்கு தோட்டத்துக்கு ஒரு பக்கம் போவாங்க.
ம். ம்.
இப்போ இந்த சாவுக்கு போயிட்டு வராங்கன்னா அந்த வழியாக வருவாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் நடக்கிற காரியமா?
ம், ம், ம். இல்ல.
ஒரு வீடு ஒரு 300 400 சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் இருக்கிறதே ஒரே ஒரு வாசல் தான்.
ஒரு வீடு கட்டுறதே பெரிய விஷயமா இருக்கு. ஆமா. ஆ.
அந்த காலத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாமா, எங்கள் வீட்லேயும் 2 வாசக்கால் தான். என்னுடைய பூர்வீக வீட்லேயும் முன் வாசக்கால் பின் வாசக்கால் இருக்கும்.
ம், ம்.
பின் வாசக்காலில் நம்ம திறந்துட்டு தான் காலையில் முன் வாசக்காலில் வந்து நம்ம திறப்போம்.
ஓ!
நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஏன்னா அந்த வீட்டில் சில தீய சக்திகள் சில துஷ்ட இதில் வந்து இருக்கலாம், வந்துட்டு போகிறதுல அதனுடைய பாதிப்பு வெளில போகிறதுக்காக தான் நம்ம வீட்டு வாசல்.
புரியுது. ம்.
இப்போ ஒரு ஃப்ளாட்டில் பின் வீடு இருக்குங்களா? பின் வாசக்கால் இருக்கா? கிடையாது.
சார், நான் கேட்கிற வீடே வாங்க முடியல சார். எங்க சார் வீடு சார்?
அதாவதுமா அவ்வளோ விஷயங்கள் இருக்குமா, சும்மா இல்லைம்மா.
ஓகே.
நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு கொடுத்த கிஃப்டை நம்ம வந்து அதை சரியாக பயன்படுத்தலை.
ம்.
இன்னைக்கு வாஸ்துல பாருங்க, இஷ்டத்துக்கு ஒரு வீடு, கூரா ஒரு வீடு இன்னும் பார்த்துருப்போம், இப்படி கூரா இருக்கும்.
ம். பார்த்துருக்கோம். பார்த்துருக்கோம்.
வாசக்காலை இப்படி திருப்பி வச்சிருப்பாங்க. 4 பக்கம் வாசக்கால் இருக்கும், இவன் இப்படி வச்சிருப்பான்.
ம். ம், ம்.
8 மூலையில் வடக்கு மூலை, வடக்கு திசை, கிழக்கு திசை, மேற்கு திசை, தெற்கு திசை. இப்போ இந்த திசையில் ஃப்ளாட்டு இருக்குது.
தெற்கு திசை.
இந்த ஃப்ளாட்டு கட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இப்படி வளைச்சி கட்டுவோம். உங்களுடைய அமைப்பே அப்படி இருக்கும்.
ம்.
ஃபேஷனுக்காக கட்டுவோம். பார்த்தீங்கன்னா உள்ளர பணம் இருக்கும், நிம்மதி இருக்கும், பொண்டாட்டி இருக்காது.
ஆ.
அவன்கிட்ட பணம் இருக்கும், கார் இருக்கும், பொண்டாட்டி இருக்காது, புள்ள இருக்காது.
ஓகே. ம், ம், ம். ம்.
ஏதாவது ஒரு பெரிய குறைய கொடுக்கும் வீடு வாஸ்து.
ஓகே.
ஒரு சில வீட்டில் தூக்கு மாட்டின்னு தூங்கிடுவாங்க.
ம்.
நல்லா தெரிஞ்சுங்க, சூசைட் பண்ணிப்பானுங்கன்னு வச்சுங்களேன். அவன் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இப்போ எங்களை மாதிரி ஆளுங்க கட்டால் அந்த வீட்டில் இருக்காதீங்க, 6 மாதம் பூட்டுங்க, ஓட்டை போடுங்க, தண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு நம்ம போயிடுவோம். ஏன்னா இந்த இறந்த ஆத்மா சாந்தி அடையாது.
ம்.
அதுக்குள்ளே சில யக்ஞங்கள், பூஜைகள், யாகம் எல்லாமே பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அந்த இதை வந்து கொண்டுன்னு வருவாங்க. கொண்டுன்னு வந்து நம்ம அந்த தண்ணியை தெளித்து எல்லாத்தையும் கொண்டு வந்து வைப்பாங்க. ஆனால் ஒரு சில வாடகை விட்றவங்க என்ன பண்ணுவாங்க, எவன் செத்தா எக்கடு கட்டுவான ஒரு கணபதி ஹோமம் கூட பண்ண மாட்டான்.
ம்.
அப்போ இன்னொருத்தனை கூப்பிட்டு வந்து வாடகை விட்டுருவான்.
ம்.
அவன் போயிடுவான், இறந்தவன் போயிடுவான்னு வச்சுங்க. இன்னொருத்தன் கூப்பிட்டு வந்து விட்டுருவான். அந்த ஆத்மா அங்கே தான் சுற்றும்.
புரியுது.
கெட்ட ஆவி, புரியுதுங்களா? அப்போ அவனை நிம்மதியாக இருக்கக்கூடாது. இவன் போய் படுத்தானா இவனுக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆகிடும், நோயில் படுத்துருவான், கொட்டாவி வரும், தூக்கம் வந்துக்கினே இருக்கும், எந்த நேரமும் எந்த விஷயமும் நடக்காது.
ம். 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 ம்.
இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் ஆகுது. அப்புறம் பேசிக்கலாக அந்த மனையுடைய அளவு சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது, மனையடி சாஸ்திரம்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
அதையும் யாரும் பின்பற்றுறது கிடையாது.
ஆமா.
கரெக்டாம்மா?
ம். ம்.
22 அடி, 20 அடி, 17 அடி இருக்கக்கூடாது, 15 அடி இருக்கக்கூடாது, 16 அடி இருக்கலாம்.
ம்.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த மாதிரி மனையடி சாஸ்திர அளவுகளையும் யாரும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது.
புரியுது.
41 அடி இருக்கலாம். இப்போ அவங்க சும்மா ஒரு சிம்பிளாக கிடச்சுன்னா போதும், நம்ம ஒரு சந்து ஒரு இடத்த கூட விடக்கூடாது, ஒரு அடியை கூட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடை கட்டிடுவோம்.
ம்.
அங்கே தான் வந்து பிரச்சனையே நிற்கும்.
ஓகே.
நம்ம அந்த மனையடி சாஸ்திரத்தில் காலண்டர் பின்னாடிலாம் பார்த்துருங்க, கரெக்டாக போட்டிருப்பாங்க பாருங்கள். இதுக்கு இந்த 22 அடி இருந்தால் லக்ஷ்மி குடியிருப்பாள், கரெக்டுங்களா?
ம். ம். புரி
35 அடி இருந்தால் 36 அடி இருந்ததுன்னா எல்லாமே செல்வம் தொலைஞ்சு போகும், வீடு பற்றி எரியும்னு அதிலே போட்டிருக்கும்.
ம். ஓகே.
கரெக்டாக ஃபயர் ஆகிருக்கும். போயிட்டேன்னா அந்த அளவை அளந்து பார்ப்பேன்.
ஓ!
அளந்து பார்த்தேன்னா, ஏம்மா வீடு ஃபயர் ஆச்சாம்மா இதுக்கு முன்னாடி? நான் ஆமாம் சாமி.
ம்.
இதில் இருக்கிறதால தான் அதில் வரும். அப்போ நம்ம முன்னோர்கள்னா அந்த அளவுக்கு தெளிவில்லாமலாம் எழுதியிருப்பாங்கம்மா.
கரெக்ட்டு. ம்.
அந்த மாதிரி வீடும் இருக்குமா. வீட்டில் டெய்லி விளக்கேற்றணும். நல்ல வாசனையான நறுமண ஊதுவத்தி, சாம்பிராணி, இதை டெய்லியும் நம்ம போட்டனாலே நம்ம வீட்டில் எந்த துஷ்ட சக்திகளும் இருக்காது.
ஓகே. ம். ம்.
நம்மளுக்கு அந்த வீடு யோகமாகவே இருக்கும்.
ஓகே சார்.
ஒரு சின்ன வீட்டில் பாருங்க, ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, சார் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னைக்கு வரும்போது இப்போ திருச்சிக்கு போகிறேன்னா திருச்சியில் நான் போய் ஒரு வியாபாரத்துக்காக போனேன் சார், திருச்சியில் பண்ணேன் சார், ஒரு சின்ன ஒரு வீடு வந்தது சார்.
ம்.
அன்றைக்கி நான் ஒரு 8 லட்சத்துக்கு வாங்கினேன் சார். அது ஒரு 400-500 ஸ்கொயர் ஃபீட்டு தான் சார். வாங்கி நல்லா இருந்தேன் சார், நல்லா ஒரு தொழில்கள். அப்புறம் நான் சரி நம்ம வீடு குடும்பம் பெருசாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீடை போய் கட்டினேன் சார். ஒரு பெரிய பங்களா ஒன்று கட்டினேன் சார். ஆனால் எல்லாமே போச்சு சார். இப்போ அந்த வீடு ராசியான வீடு.
ம்.
நான் சொல்லி இதில் அதுவும் ராசியான வீடு ஆக்கலாம், ஆனால் அளவுகள் கரெக்டாக இருக்கணும்.
ம். ஓகே.
அதில் கோட்டை விட்டுருவாங்க. இவர் எதேச்சியாக வாங்கினது அவருக்கு நல்ல நேரம் நடந்திருக்கும், அந்த வீடை வாங்கியிருப்பார், அவருக்கு கரெக்டாக அந்த வடக்கு திசை செட் ஆகிருக்கும், கரெக்டாக போயிருப்பார்.
ம். ம். ம்.
இப்போ இந்த இன்ஜினியர்ஸ் இந்த இருக்கிற மாடர்ன் கல்ச்சரில் இப்படி கட்டணும், அதை கட்டணும், இந்த ஆர்ச் போட்ட வீடெல்லாம் பாருங்கள் நிற்காது. 3 தூண் உள்ள வீடெல்லாம் பாருங்கள், 3 தூண் நிற்கும் பாருங்கள், அதெல்லாம் விளங்கவே விளங்காது.
ம்.
இந்த ஒத்தப்படையில், அதெல்லாம் ரெட்டைப்படையில். நிறைய வீட்டுக்குள்ளே இருக்க ஜன்னல் கூட கணக்குமா, 8 ஜன்னல் 10 ஜன்னல் ரெட்டைப்படையில் இருக்கணும், வெண்டிலேட்டர் உள்பட.
ஓ! ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் தான் இவங்க செல்வம் நிற்காம போயிடுது. அந்த வீடை கட்டிட்டு அவங்களுக்கு எல்லாமே கடன் கடன் கடைசியில் ஜப்தியாகவே ஆகிடும்.
ஓகே. ம்.
இஎம்ஐ கட்டி ஜப்தியாகவே ஆகிடும். அந்த மாதிரி நிறைய ஜப்தியாகிற வீடெல்லாம் நான் காப்பாற்றிருக்கேன்.
ஓகே. ம். ம். ம்.
இந்த வாசக்கால் அளவில் மாற்றுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களாம்மா? வாசக்கால் அளவில் மாற்றுவாங்க.
புரியுது, புரியுது.
வாசக்கால் அளவு கரெக்டாக இருக்காது, சென்டரில் வைப்பாங்க. இந்த ஈசானிய வாசக்கால் இந்த கடைசியில் வைப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குமா விஷயம்.
Okay sir. Sir இப்போ பார்த்தோம் அப்படின்னா, நெறைய பேர் வந்து இந்த பணம் தங்குறதுக்காக வீட்ல மகாலட்சுமி யோகம், மகாலட்சுமி யாகம், அதுக்கப்புறம் வந்து இப்படி குபேர யாகம், இந்த மாதிரியான யாகங்கள்லாம் பண்றாங்கல்ல, இது மூலமா வந்து பணம் வீட்டுக்குள்ள வருமா சார்?
யாகம் யாகம் குபேர தாராளமாம்மா, கண்டிப்பாக.
ம்.
இப்போ அந்த லக்ஷ்மி இதில் நீங்கள் அருமையான கொஸ்டின் கேட்டீங்க. இப்போ நானே பண்ணுவேன் நிறைய வீட்டில் யாகம், லக்ஷ்மி யாகம்லாம் பண்ணியிருக்கேன்.
ம்.
லக்ஷ்மி குபேர தனாகர்ஷன் லக்ஷ்மி குபேர யாகம்னு பேர் அது.
ஓகே.
நல்லா அருமையாக அதனுடைய எந்திரம் போட்டு அந்த அந்த அவங்களுடைய ஜாதகப்படி அவங்களுக்கு என்ன மூலிகைகள் நல்லா தெரிஞ்சுக்காம, மூலிகைகள் வேறு அதை வச்சு நம்ம வந்து செய்யணும்.
ம். ம். ஓகே. ம்.
அப்போ அந்த வேரில் இப்போ நான் வந்து சொல்கிறது பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமிக்குரிய 108 அந்த ஹோம திரவியம்னு சொல்லுவோம். இதை போட்டு நம்ம யாகத்தில் பண்ணலாம்.
ம். ம்.
அடுத்தது அந்த லக்ஷ்மிக்குரிய சீந்தல் கொடின்னு சொல்லுவோம், அது ஒரு மூலிகை, அதை வச்சு யாகம் பண்ணலாம்.
ம். ம்.
அகில் வச்சு பண்ணலாம், நத்தச்சூரிய செடியை வச்சு பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி லக்ஷ்மிக்குரிய பொருட்கள் அதில் எல்லாமே வச்சு நம்ம அந்த மந்திரங்களை பிரதிபலிக்கும் போது அதனுடைய வைப்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஆகர்ஷண ஆர்ஆர்ஏஸ்ன்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
ஒரு ஒரு மனிதனை சுற்றியும் ஆர்ஆர்ஏஸ் இருக்குது, ஒளிவட்டம்னு சொல்லுவோம், கரெக்டுங்களா?
ம். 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 ஆமா, ஆமா. ஒளிவட்டம்.
ஒளிவட்டம். அந்த ஒளிவட்டம் வந்து நம்ம இந்த வீட்டுக்கும் அந்த யாகங்கள் மூலிமா நம்ம அதை வந்து ஆகர்ஷணம் பண்ணலாம்.
ம்.
ஆகர்ஷணம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த லட்சுமி குபேர ஆகர்ஷணம் பண்ணிங்கன்னா நல்ல தொழில் அருமையாக இருக்கும்.
ஓகே.
வீட்டில் மணி செல்வம், நீங்கள் பணம் தங்களை எவ்வளோ சம்பாதிச்சாலும் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து செய்யணும்.
ம்.
ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது லட்சுமி யோகம் பண்ணணும், லட்சுமி யாகம் பண்ணணும்.
ஓகே. ம். ம். ம்.
மகாலட்சுமி குபேர யாகம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லது.
ஆ. Okay sir. So இப்போ இந்த எபிசோட்ல கடைசி கேள்வி என்ன அப்படின்னா, வீட்ல பூஜை அறையில இந்தந்த பொருட்கள்லாம் வச்சா கண்டிப்பா வந்து பணவரவு இருக்கும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் நம்ம வீட்ல வைக்கணும் சார்?
நம்ம வந்து பொதுவாக பார்க்கலாமா, நம்ம வீட்டில் வந்து தெய்வ ஃபோட்டோவும் வைக்கலாம், சிலைகளும் வைக்கலாம்.
ம்.
சிலைகள் வந்து ஒரு அடிக்கு மேலே நம்ம வைக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு டெய்லி நம்ம வந்து பூஜை பண்ணணும், அதாவது டெய்லி வந்து பிரசாதம் வைக்கணும்.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ அதனால் நான் சிலைகளுக்கு மோஸ்ட்லி இது சொல்லுவேன் நான்.
ம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, பச்சை கற்பூரம் நல்லா தெரிஞ்சுங்க.
ம்.
பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அத்தர், குங்குமப்பூ நம்ம பாலில் போடுவோம் இல்லையா, அந்த குங்குமப்பூ.
ம். ம். ம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி, இந்த நாட்டு மருந்துகள் கிடைக்கும்.
ம்.
இது எல்லாமே வச்சு ஒரு குழச்சி பேஸ்ட்டு மாதிரி ஆக்கி அதில் குங்குமம் வச்சு நீங்கள் வந்து பூஜை ரூமில் வச்சிங்கன்னா பண வரவு அற்புதமாக இருக்கும்.
ம். ஓகே.
நான் சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுது, புரியுது.
பண வரவு அற்புதமாக இருக்கும். அப்புறம் ஏறு சிங்கின்னு ஒரு வேர் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் பண வரவு பற்றி கேட்டிங்க இல்லையா, இப்போ பண வரவு நம்ம பூஜை ரூமில் வந்து என்னென்னா இந்த ஏறு சிங்கின்ற வேர், இது வந்து என்னோடய கிளைண்ட்ஸுங்கெல்லாம் கொடுப்பேன்.
ம். ஓகே. ம்.
இதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. இது வந்து ஏறு சிங்கி, ஏறு சிங்கின்னா நம்ம வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அற்புதமான மூலிகை.
ம். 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 ம்.
இதை வந்து நம்ம வந்து பூஜை ரூமில் வந்து வைக்கலாம்.
ம்.
நீங்கள் குலதெய்வம் வச்சு கும்பிடுவாங்க, ஒரு சிலவங்க கல் வச்சு கும்பிடுவாங்க. எல்லாத்துக்குமே இந்த வேர் வந்து செட் ஆகும். இது இருக்கிற இடத்துல சுபிக்ஷம் இருக்கும்.
ஓகே. ஆ.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம்.
ஓகே. ம்.
ஸ்ரீ சக்கரம் இது வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க, மகாமேரு, கரெக்டுங்களா?
ஆ.
இப்படி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம் மாதிரி இருக்கும் பாருங்க, கரெக்டுங்களா?
ஆமா. கரெக்ட்.
இதுதான் வந்து மெயினானதுமா. இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் வைக்கணும். நான் எல்லாருடைய வீட்லேயும் நான் சொல்லுவேன், இந்த ஸ்ரீ சக்கரம் வச்சுட்டாலே அவ்வளோ வந்து நல்ல ஒரு அற்புதமான விஷயம்.
ம். ம்.
அம்மனுடைய வீடு, குடியிருக்கும் வீடுன்னே ஸ்ரீ சக்கரத்தை சொல்லலாம்.
ஓகே.
இதில் மொத்தம் 41 பீடம் இருக்கும். 41 பீடத்துலேயும் 41 யோகினிகள், யக்ஷினிகள் எல்லாமே இதில் தான் இருக்கும்.
ம். ம். ஓகே.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை பண்ண வீடு எல்லாமே, கோயில் எல்லாமே இன்றைக்கி பவர்ஃபுல்.
ம்.
நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா காளிகாம்பாள் கோயிலில் இதை பார்க்கலாம் ஸ்ரீ சக்கரம்.
ஓகே. ம், ம், ம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாங்காடுல பார்க்கலாம். மாங்காடுல பெரிய அளவில் இருக்கும் ஸ்ரீ சக்கரம்.
மாங்காடு. ஆ, ஆ.
இதெல்லாம் இந்த ஸ்ரீ சக்கரம் இருக்கிற இடம்லாம் ரொம்ப சக்தி உள்ளது, ஆகர்ஷண சக்தி உள்ளது.
ம்.
இதனுடைய மந்திரங்களும் அந்த அளவு மிகவும் சிறப்பானது. இதை நான் கொடுத்தேன்னா இதனுடைய மந்திரமும் கொடுப்பேன்.
ம்.
இது செல்வத்தை கொடுக்கறதுல, செல்வத்தை ஈர்க்கிறதுல மிகப்பெரிய ஒரு விஷயம் உள்ளது இது.
ம்.
என்னோட மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பிந்து திருகோண வசுகோண தசரா யுக்ம மண்வச்சர நாகதல சம்யுத சோடசரம் விருத்தியஞ்ச தரணி சாதன ஸ்ரீசக்கர மேத துதிதம் பரதேவதா.
ம்.
இதான் அதனுடைய மந்திரம்.
ஓகே.
எந்த அளவுக்கு நான் மனப்பாடம் பண்ணியிருந்தேன்னா அதை சொல்லுவேன்.
ம், ம், ம்.
ஸோ அந்த அளவுக்கு இது லக்ஷ்மி ஈர்க்கக்கூடியதில் அற்புதமான பங்கு.
ஓகே. ஸோ
இந்த ஸ்டோன் கொடுங்க காமிக்கிறேன்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆமை. இது தெரியுதுங்களாம்மா? ஆமை தெரியுதுங்களாம்மா? இது ஆமை ரெட் அகேட்டுன்னு இந்த ஸ்டோன் தான் இதனுடைய பவர்.
ஆ, தெரியுது, தெரியுது. ஓகே.
இது நான் பூஜை பண்ணி கொடுக்கறது தான். இதை வந்து இந்த ஸ்டோன், இந்த ஆமையை வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா பூஜை ரூமில் வச்சாலோ இல்லை என்ட்ரன்ஸ்லேயோ இல்லை நம்ம பணம் வைக்கிற ரூம்லேயோ பீரோலேயோ நம்ம வைக்கலாம்.
ம். ம்.
வச்சிட்டாலும் நல்ல அற்புதமான ஒரு செல்வத்தை கொடுக்கக்கூடியது, பணத்தை கொடுக்கக்கூடியதில் மிக ஃபுல்லான பவர்ஃபுல் சக்தி உள்ளது இந்த ஆமை.
ம். ம், ம், ம்.
இந்த ரெட் அகேட் ஆமை, ஸ்டோன் ஆமை. இந்த ஸ்டோனுக்கு அவ்வளோ சக்தி.
ம்.
இதில் விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குமா.
ஓகே.
நம்ம என்ன தேவையோ நம்ம அதை வச்சு நமக்கு வந்து கும்பிடலாம்.
ஓகே சார். ம்.
கும்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
Okay sir. So பணவரவுன்றதை தாண்டி பணம் விரயமாகாம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்கோ, என்னென்ன வழிமுறைகள், என்னென்ன யாகம் பண்ணணும், பூஜை அறையில என்ன வைக்கணும் அப்படின்ற முதற்கொண்டு ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க.
ம்.
ரொம்ப நன்றி சார்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.